வணக்கம். நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு கரணத்தை பற்றி பார்த்துக்கிட்டு வந்தோம். அந்த வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய கரணம் பத்திரை. பத்திரை கரணத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாசம் கமழும் கூந்தலை உடையவன், ஒழுக்கமுறை தவறுபவன், கெடுதல்களை புரிபவன், கொடியவன், கேடுகட்ட இகழ்ந்த செயல்களை உடையவன், விரக்தி உடையவன், செயல்திறன் இல்லாதவன், வலிமை மிகுந்தவன், சுந்தரன், ஆளுக்கேற்றபடி பேசத் தெரியாதவன். இதுவே பத்திரை கரணத்திற்கு பிறந்தவர்களுக்கு உண்டான பலன்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க. வாழ்க வளர்க. அனைவரது வாழ்வும் சிறக்கட்டும். அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும்.